அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். ஆடி மாதம் மூன்றாம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் இந்த மாதம் வந்து மிக வலுவாக சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். சனி வக்கரம் ஆடி மாதம் இருபதாம் தேதி புதன் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆடி மாத மழை பலன் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு வானம் பார்த்த பூமியில் மேல் வெள்ளாமைக்கு ஆடி மாத மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிரன் கடகம் சிம்மராசியில் இந்த மாதம் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் வந்து மேகங்கள் வந்து சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதமும் ஆடி மாதமும் மழை இல்லை. விவசாயிகள் வந்து போட்ட வெள்ளாமை எடுக்க முடியல, போட்ட முட்டு வலி செலவே வரல. கடந்த வருஷம் விவசாயிகளுக்கு அடிமேல் அடி இடிமேல் இடி விழுந்தது. இந்த வருடம் விவசாயிகளுக்கு சிறப்பு, அரை வயிறு கஞ்சி இந்த மாதம் உண்டு. மீன ராசி என்பதற்கு ஆடி மாதம் மாதக்கிரகமான சூரியன் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசிக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி சனி பகவான் வந்து வேகம் எடுத்து பின்னோக்கி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து மீனராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. மீனராசியிலே உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக கல்யாணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். ஏன்னா மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே கேது வரும்போது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை ஏற்படுத்துவார். அப்படி இல்லைன்னா கணவன் மனைவியை விட்டு வேறொருவருடன் தொடர்பு ஏற்படும். குடும்பத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தா வெறுப்பாக இருக்கும். தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம்லாம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தாலும் இப்போ வந்து வரன் செட் ஆகாது. ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது ஒரு வரனுக்கு பல வரன், நிறையா இடங்களில் வரன் பார்க்கணும். அப்படி வரன் பார்த்தாலும் இதே ஒரு வழியில் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். திருமணமான மீனராசி என்பர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் சுய கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பேராசைப்பட்டு யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏமாறாமல் இருப்பது நல்லது. ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது நண்பர்கள் வழியில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் நண்பர்கள் வழியில் கொஞ்சம் வந்து அவமரியாதை ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அவர்களால் உங்களுக்கு வந்து பண நஷ்டமும் சில பேருக்கு ஏற்படும். மீன ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. ஏழரை நாட்டு சனியின் விரயச்சனியின் பாதிப்புகள் குறைகிறது. பெரும்பாலும் வந்து விரய செலவுகள் குறைகிறது. இப்போ வந்து எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி முப்பது நாட்கள் நீங்கள் வந்து நன்றாக படுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். தூங்காமல் உறங்காமல் உங்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் அதிகமாக இருந்திருக்கும். மருத்துவ செலவுலாம் அதிகமாக இருந்திருக்கும். கை காலில் அடிபடுறது, காயம் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் குறையும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வையும் செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையும் மீனராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. இந்த மாதத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தொழிற்ஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் மூன்றாவது வீட்டிலே கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இருக்கும்போது மீனராசி அன்பர்கள் புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. வேலை தொழில் முயற்சியில் வெற்றி அடைவீங்க. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்லா வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றம், கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். மீனராசிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு, இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய், இந்த இரு கிரகங்களும் மூன்றாவது வீட்டிலே கூட்டணி சேரும்போது இந்த ஆடி மாதம் நீங்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஒரு முயற்சி எடுக்கும்போது உங்களுக்கு உடனே வெற்றி அடையும். இப்போ வந்து ப்ரமோஷன் வேண்டும், உயர் பதவி வேண்டும், அல்லது நல்ல இடம் மாற்றம் வேண்டும் அப்படின்னா அதுக்கெல்லாம் முயற்சி செய்யலாம். அது வந்து உடனே உங்களுக்கு வெற்றி அடையும். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது நீங்கள் வந்து ஒரு சொத்தை மாற்றிட்டு இன்னொரு சொத்து வாங்கணும், வீடு மாற்றிட்டு வீடு வாங்கணும், நிலபுல சொத்துக்களை விற்று விட்டு வேறு இடம் போய் நல்ல இடம் வாங்கணும் அப்படின்னா அதற்கெல்லாம் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அல்லது ஒரு வீட்டு மனை வாங்கி போடணும், வீடு கட்டணும் அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகள் இந்த மாதம் ஈடுபடலாம். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் மீனராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. மீனராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரக கூட்டணி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அறிவாற்றல் மூலம், உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலம் இந்த மாதம் வெற்றி அடைய போகிறீங்க. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது, சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அரசு ஆதாயங்கள் எதிர்பார்க்கலாம். அல்லது அவங்க வந்து அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் இந்த மாதம் வந்து முயற்சி செய்யலாம். உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு சற்று நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டு. அல்லது உங்களுடைய மூத்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். நீங்கள் அவர்களிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது மீனராசி என்பதற்கு நல்லது. ஆடி மாதம் மூன்றாம் தேதி ஆறாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வை. இது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் ஒரு கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலையெல்லாம் ஏற்படும். மீனராசி என்பர்கள் கணவன் மனைவிக்குள் நண்பர்களுக்குள் கொஞ்சம் புரிதலை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஆறாம் வீட்டை பார்வை செய்யும்போது கணவன் மனைவிக்குள் நண்பருக்குள் தான் இந்த மாதம் வந்து கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுகிறது. ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயந்தான். நல்ல ஆடை ஆபரணம் எடுப்பது, பிள்ளைகளுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுப்பது, பிள்ளைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தந்தையுடனான கருத்து வேறுபாடு நீங்கும். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஆறாவது வீட்டிற்கு சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். செல்போனு, கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக் பொருட்கள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய மின் சாதன பொருட்கள் பழுதாவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆறாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணியை செவ்வாய் சனி பாரி செய்யும்போது ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு படபடப்பு மீனராசி என்பதற்கு ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. எதையோ ஒன்று நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படுவீங்க. அந்த கவலை இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கருத்தாக வேலை தொழில் மூலம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைங்க. மற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவுகள் தராது. மாத தொடக்கத்தில் விருச்சிக ராசியிலிருந்து சந்திரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மீன ராசி அன்பர்களை உங்களை யாரோ கட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களை வந்து பின்னாடி உங்களுடைய முயற்சிக்கு தடங்கள் படுத்துகிற மாதிரி இருக்கும். அது பெற்றோர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய முதலாளிகளாக இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகளை இந்த மாதம் வந்து கைவிடாதீங்க. தைரியமாக முயற்சி செய்யுங்க. வெற்றி உங்கள் பக்கம் உண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து முயற்சி செய்யும்போது வெற்றி அடையும். வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து முயற்சி செய்யும்போது வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து லாபங்களாக சனி பகவான் கொடுக்க போகிறார். பூமி, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் மீனராசி என்பதற்கு லாபங்கள் வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.